உட்காந்துருக்கூடாது, ஓடியாடி வேலை செய்யணும். அன்னைக்கெல்லாம் இப்ப இன்னைக்கு தான் நம்ம பிரசிடண்டையே வீட்டு விட்டு தண்ணி ஓட்டு கொடுத்துருக்குறாரு. அப்பே குடிக்கிறதுல போய் தண்ணி மோட்டு வரோம். அப்ப வேற காடு காடா போய் விற குடிச்சிட்டு வரோம். அன்னைக்கு தான் கேஸ் புஷ்ஷுன்னு எரியுது. அன்னைக்கு மண்ணு சட்டியில சமைச்சாங்க. அப்ப ஓடி ஆடி வேலை செஞ்சாங்க, உடம்பு இழகி குழந்தை பறந்தது. இப்போ டாக்டர் அம்மா சொல்றான், உங்க மிஸ்ஸஸ் செக் பண்ணோம், பிளட் சர்க்குலேஷன் கம்மியா இருக்குது, உடம்பு ரொம்ப வீக்கா இருக்குது.
ஆ
அவனால ஒரு கப் பிடிச்ச குளம் கட்டியாட்டு நூத்தி பத்து கிலோ இருக்கிறான், வீக்கா இருக்குது, டேக் பெட் ரெஸ்ட்.
ஆ ஆ என்ன
பெட் ரெஸ்ட்னா என்ன? இந்த மழை படுக்க வச்சு இங்கே வீட்டுல இந்த பக்கம் மாமி யார் அவியம்மா, இந்த பக்கம் இவி யார் பையனை பத்தவா, சம்மந்தி சம்மந்தி அன்னைக்கு தான் சம்மந்தம் கலக்கு வாழுவோம்.
ஆ ஆ ஆ சி இன்னைக்கு துவக்கம் புளிக்கும் அது நல்லா இருக்கும்.
கண்ணு ஆப்பிள் ஜூஸ் குடி, கண்ணு ஆரஞ்சு ஜூஸ் குடி, கண்ணு பூஸ்ட் குடி, கண்ணு போனி விட்டா குடி. உங்க ஒப்பன் சட்டியோட திங்கன்னானா மொட்டை கமஞ்சோத்து மோர் மறிக்குமா, கூமட்ட புள்ளை தாய் மறிப்பாளா? வெறும் நீராகாரத்தை குடிச்சிட்டு பத்து புள்ள பதினஞ்சு புள்ள ஒத்த பொம்பளையால பெத்த நம் தமிழ் சமூகத்துல இன்னைக்கு ஒத்த புள்ள பெத்துக்கிறதுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா செலவாகுது. பணம் இல்லாத கொப்பனா ஆஸ்பத்திரி வச்சிருக்கிறேன்.
அப்படி கேளியா?
நடுவரவர்கள் நான் கேட்கறதுங்க, ஒரு மனுஷன் நிம்மதியான சாப்பாடு எப்பங்க?
எப்ப
காத்தால எந்திரிச்சா அவசர அவசரம் திரும்ப போட்டு வேலைக்கு ஓடுறோம், மத்தியானம் வெந்ததோ விதியை திருப்பி போட்டு கொடுக்குறா, டிஃபன் போச்சுங்க. ஒரு மனுஷனுக்கு நைட்டு சாப்பாடு தான் நிம்மதியான சாப்பாடு.
ஆமா,
அந்த சோத்தை எந்த பொண்டாட்டியாவது திருவாய் மூடிட்டு போடுறாளா?
அப்படி கேளு,
தட்டத்துல சோத்தை போட்டதுக்கு அப்புறம் தான் நல்ல சைஸ் ஆரம்பிப்பா. நீ வாட்டுக்கு வார போற வீட்டுல என்ன நடக்குது ஒரு துளினாலும் உனக்கு உனக்கு இருக்குதா? இரு பருப்பூத்துற ஒக்காக்காரி வாராமானா போச்சம்பள்ளியில இருந்து வாரா. அங்கெல்லாம் மார்க்கெட்டே இல்லையா? ஒக்கால கண்டது உங்க அம்மா கட்டப்பை கட்டப்பையா ஏத்தி கொடுக்குறா. இரு ரசம் ஊத்துற. உன் தொம்பிக்கார அஞ்சை கட்டாலும் செலவு பண்ற, ஐம்பது கட்டாலும் செலவு பண்ற, நாம ரெண்டு பிள்ளையும் பெத்து வச்சிருக்கவங்களுக்கு உனத்தி இருக்குதா? இரு தயிர் கொண்டு வரேன். எருமை தயிர் வேணுமா மாடு தயிர் வேணுமா? அந்த சோறு தொண்டையில இறங்குங்கிறீங்க. அவ்வை பிராட்டி சொல்வா, கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது, அதனும் கொடிது வறுமையில் நோய் கொடிது, அதனும் கொடிது அன்பில்லா பெண்டீர். அவர்கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை விட கொடுமைன்னு சொன்னாலே கட்டண புருஷனுக்கு ஒருவர் சோறு கூட போடுற வக்கில்ல, நீ எல்லாம் உறவை பத்தி பேசுற.
அப்படி கேளு.
நடுவரவர்களை நான் இன்னொன்னு தெரியாம கேட்கறேங்க, என்னைக்காவது ஆம்பளை தன்னோட பெருமை வெளி சொல்லியிருக்கிறானா?
சொல்ல மாட்டான் சார். ஆம்பளைக்கு அந்த குணம் இருக்கா சார்? சார் பெண்களுக்கு தான் இந்த பெருமை சொல்ற புத்தி. ஒரு நூத்தம்பது ரூபாய்க்கு செருப்பு வாங்கட்டும், பத்து வீட்டுல காட்டும். அக்கா தருமறி உனக்கா இரநூத்தம்பது ரூபாய் சொன்னேன், அடிச்சு வாங்கிட்டேன், நூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டேன். பத்து வீட்டுல காட்டிட்டு தான் செருப்பை போடும்.
அப்பா
ஆனா ஆம்பளை அப்படி கிடையாது. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி அடிச்சிருப்பான். எவன்கிட்டயா சொல்றாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தண்ணி சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டோம். ஏன் ஏன்
ஏன் தலை தான் தொங்கிருமே, நிமிந்தா உள்ள சொல்றது
நடுவர் அவர்களை தண்ணி அடிக்கிறேன் தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லாதீங்க. நீங்க டாஸ்மாக்ல போய் அந்த பார்ல ஒவ்வொரு குடும்ப குறை கேட்டு பாருங்க, ஆயிரம் ஆயிரம் கதையை சொல்றானுங்க. மனசு வலிக்குது. நாங்க என்னங்க பண்ணுவோம்? என்னைக்காவது ஒரு நாள் புருஷனை மதிக்கிறாளா?
கேளு.
வட்டல்ல சோத்து போட்டதுக்கு அப்புறம் நீ யார் நம்பி வீட்டுக்குள்ள வந்த? கட்ட புருஷனை நம்பி தான் வந்த. அப்படி இருபத்தஞ்சு வருஷமா வளர்த்துறான்னா அவன் விதி பெத்தா வளர்த்த. ஒரே ஒரு மஞ்சக்கவத்தை எடுத்து உங்க கழுத்துல மூணு முடிச்சு போட்டது தவிர நாம செஞ்ச பாவம் என்னையா?
ஆமாடா டேய், மூணு முடிச்சு நம்மளாடா போட்டோம்.
இப்படி கொண்டே விட்டோம்டா, எவ்வளோ போட்ட முடிச்சுக்கலாம், நம்ம செருப்படி வாங்கிட்டு கிடக்கிறோம்டா.
போடுங்க.
எங்க ஊர் பக்கம்லாம் கல்யாணத்துல நாத்தனா முடிச்சுன்னு ஒரு முடிச்சு போடுவாங்க. என்னோட பிறந்தது போடணும். எனக்கு மொத்தம் நாலு அக்காடா, ஆளுக்கு மூணு முடிச்சு போட்டுக்காளுடா.
அச்சோ,
நைட்டு போய் பார்க்குறேன் பதினஞ்சு முடிச்சு இருக்கிறாங்க. விடிய விடிய முடிச்சு ஊத்துறதாண்டா வேலை. முடிச்சு வைக்கணும் கூப்பிடுறாங்க.
அந்த புருஷனை பார்த்து ஒரு நாள் ஒரு பொழுது நாள் வங்க கடலாலம் என்ன வல்லவர்கள் கண்டதுண்டு, அன்பு கடலாலம் மாறும் கண்டதில்லை. என்னுடைய நாயகனே ஊர்வலமும் நல்லவனே உன்னே. என்னைக்காவது புருஷன் பார்த்து பாடி இருப்பாளப்போ? பட்டத்துல சோத்து போட்டதுக்கு அப்புறம் தான் அப்ப நடந்தா ராஜன் நட.
எப்படி
எங்க ஊருக்குள்ள வந்து கேட்டு பாருங்க, அப்ப நடந்து போற அழகா நாலு பொம்பளை நின்னு பார்த்துக்கிட்டு போவாங்க.
ஆஹா
அப்பேற்பட்ட மவராச எங்க அப்ப. எப்ப நட எப்படி தெரியுமா?
எப்படி? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு காலு காரியாவட்டியில் வைக்கிறேன், ஒரு கால ஓமலூர்ல வைக்கிறேன். இது ராச நட. எங்க அண்ணன் தம்பி பார்த்தா சிங்க மாட்ட பாப்பானுவோ.
எப்படி? ஆ
கூத்து மேல ராஜாவுக்கு
கூத்து மேல ராசாவுக்கு பொண்டாட்டி எட்டு பொண்டாட்டியா.
நூத்தி நூத்தி எட்டு கொண்டாட்டியும் பாக்குவத்தல மாத்துகிறாரு பட்டத்து ராணி. அதிலே பதினெட்டு பேரு, பதினெட்டு பேருக்கு வயசு இருபத்தி ஆறு. ஒரு கண்ணு போச்சம்பள்ளி பாக்குது, ஒரு கண்ணு ஆம்போரை பாக்குது.
ஆஹா
மேய்க்கிறது எருமை, நம்மளுக்கு என்ன பெருமை?
அருமை.
நடுவர்கள எங்க அக்கா தங்கச்சி நீ உறவுன்னு பேசுறீல, கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட உறவு தானே உனக்கு குறவு. ஆயிரம் தான் இருந்தாலும் கொப்பனுடுங்கிறது உனக்கு பிறந்து வீடுங்கிறது உரம்பரை உடாக்கி.
ஆ
கல்யாணத்துக்கு அப்புறம் கொப்பன் வீட்டுக்கு போனாலும் நீ உரம்பரை தான், ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கலாம்ல, இங்கதான் வந்துடும். அந்த அக்கா தங்கச்சியில புருஷனோட பிறந்தவளை என்னைக்காவது மதிச்சு பேசி இருக்கிறியா?
ஆ ஆ
அக்கால தாராபுரத்துக்கு கட்டி கொடுத்துருக்குற காத்தால அஞ்சே காலுக்கு மொத வண்டிக்கு வாரம் ஓடு போடுறா, நாலு மணிக்கு எந்திரிச்சு பன்னெண்டு ரூபாய் பாலை கறந்தா சோறாக்குனா அக்கா பாச அஞ்சே காலுக்கு வருதுன்னு தெரிஞ்சோன்னு துப்புட்டோன்னு எடுத்து இப்படி போத்திக்கிட்டா. இது என்னடா கிறகமா இருக்குது, இன்ன வரை குதிரை குட்டியாரு கூச்சிட்டு தெரிஞ்சா இப்ப அக்கா வேற இப்படி போத்தி படுத்தல ஏங்க நீ என்ன பண்ணுதுன்னு. மாமா எனக்கு ஆனா குது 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 குதுன்னு வருது, என்னை தூக்கி தூக்கி போடுது. ஐயோ உங்க அக்கா வந்தானோ உங்க தம்பிக்காரன் விட்டு கூட்டிட்டு போ, இங்க வந்தாங்க வேற எப்படி கிடக்குதுன்னு நாலு பேர் என்னம்பாங்க அப்படிங்கிறான். What is mean by குது குது?
எங்க மாமா டாக்டர் இருக்கிறார் வேலூர்ல சிஎன்சியில. ஃபோன் பண்ணி, ஏமாமா புது புது ஏதாவது நோவு இருக்குதாங்க? ஏய் நான் முப்பத்தெட்டு வருஷமா வைத்தியம் பார்க்குறேன், அப்படி ஒரு நோவே இல்லைங்கிறாரு. நான் உங்களை ஆக்ஸ்போர்ட்ல பார்க்க சொன்னேன் பாத்தீங்களா?
ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரியில மூவாயிரத்தி அறுநூறு பக்கத்தையும் விரட்டிட்டு what is mean by குது குது ஒரு குதுவும்
அத்தனை பிராடு. இதே அக்கா தங்கச்சி ஊர்ல இருந்து வரட்டு நூறு டிகிரி காய்ச்சல் வருது, குளுக்கோஸ் இறங்கிட்டு இருந்தால் சங்குன்னு குதிக்கிறான். ஏன் இந்த ஓர வஞ்சனிங்கிற நடுவர்களை எப்படி பொண்ணு கொடுக்குறாங்க இன்னைக்கு?
ஆ
உறவு பார்த்து பொண்ணு கொடுக்குறாங்களா? ஒரு காலத்துல உருவ பொண்ணு எடுக்கிற வழக்கம் தமிழ் சமூகத்தில் உண்டு. அத்தை பிள்ளையோ மாம்பிள்ளையோ தாய் மாமன் வீட்டுல உருவ பொண்ணு எடுப்போம் எடுப்பாங்க. ஆனா இப்ப எப்படி தெரியுமா கல்யாணம்?
ஆ
பஸ்ஸு பஸ்ஸு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம், தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு கல்யாணம், மாந்தோப்புக்கு மாந்தோப்புக்கு கல்யாணம். மனுஷனுக்கு மனுஷன் முவிக்கிறது இல்ல.
ஆ
சொத்து வச்சுக்கிறியா? கல்யாணம் சாதா குறிப்பெடுத்தோடனே முத வார்த்தை என்ன கேட்கறாங்க தெரியுமா? எத்தனை கோடி? பத்து கோடியா, அஞ்சு கோடியா, ரெண்டு கோடியா? மாப்பிள்ளை சொந்தமா வீடு இருக்கணும் மாமா, மாப்பிள்ளை சொந்தமா கார் இருக்கணும் மாமா, மாப்பிள்ளை சொந்தமா தோட்டம் காடு இருக்கணும் மாமா, பத்து ஏக்கரை பூமி கேட்கறாய்யா. எதுக்கு நீ நான் காத்தாலைக்கு வந்து என்ன களை வெட்ட போறியா, பருத்தி எடுக்க போறியா, இல்ல மஞ்சக்காட்டுல என்ன பூடு கொடுக்க போறியா? ஏன் பூமி வேணும்? எதுக்கு வேணும்? நாளைக்கு வராத முட வந்தா வித்து திங்கிறதுக்கு வேணுமா? அப்ப அதுக்கு மட்டும் சொத்து வேணுமா? எதுங்க உறவு? ஒருவன் வாழ நினைச்சு மேல போகும்போது அவனை கண்டு சந்தோஷப்படுறான் பாத்தீங்களா, அது உறவு.
ஆ
நான் தெரியாம கேட்கறேன், கட்டுன்னு கொண்டாட்டி கை நீட்டி அடிக்கப்படாதோ?
உன் சொத்து உன் உரிமை விட்டு சாத்து.
எனக்கு ஆசைதான் கல்யாணம் முடிச்சு பதிமூணு வருஷம் ஆச்சு. ஒரு நாளைக்கு இல்லாட்டி ஒரு நாளைக்கு ஒரே அரை கீழ்த்தாடை பேத்து போடணும்னு ஆசை இருக்குது.
ஆ
ஆசை அளவோட ஆட்டு வாழ்த்து அளவோட ஆசைதான் ஆம்பளை வாட முடியும், அடிக்க முடியாது.
ஆஹா
அன்னைக்கு சாப்பிடலாம்னு உட்காந்தேன்.
ஆ
என்ன உள்ள குழம்பு வச்சுக்கிறீங்க, நீ ஏன் கண்டுபிடினா? அது குழம்பாட்டம் இல்லை, ரசமாட்டம் இல்லை, என்ன குழம்பு சொல்லி தொலைங்க மாமா.
ஆ
கோழி குழம்பு வச்சுக்கிறோம்னா எங்க கோழி குழம்புக்கு உண்டான எந்த ஒரு அறிகுறியும் அதுல இல்லை.
ஆ ஓஹோ
சட்டி திறந்தா எப்படி மணக்குமுங்க. எங்க அம்மா எல்லாம் கோழி குழம்பு வச்சா ஆட்டுக்கல்ல தான் போட்டு ஆட்டுவா.
ஆ
எப்படி தெரியுமா? அந்த சின்ன வெங்காயம், முழு கொத்துமல்லி, சீரகம், பச்சஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு அந்த சாந்து அரைப்பாளுங்க. கொங்கு மண்டலம்ங்கிறது பன்னெண்டு மாவட்டத்து உள்ளடக்குனது. நம்மளுடைய பெருமைங்கிறது சாந்தரைச்சு குழம்பு வைக்கிறது. எங்க போனீங்கன்னாலும் அந்த சாந்து குழம்பு சாப்பிட முடியாது. இங்க கிருஷ்ணகிரியில் ஆரம்பிச்சா கோயம்புத்தூர் வரைக்கும் அந்த பெருமை உண்டு. அந்த ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டும் போது சாந்து எப்படி மணக்கும் தெரியுங்களா? சாந்து மணக்கும் அப்பா சந்தான வாசம் அப்பா, சாந்து மணக்கும் அப்பா சந்தான வாசம் அப்பா, நாலு முளகல்லுக்குள்ள ஆட்டுனது அது நல்லபடி மணக்கும் அப்பா ஆட்டுனது. கோழிய பிச்சு போட்டு கோழி சட்டி குழம்பாக்கி, கோழிய பிச்சு போட்டு கோழி சட்டி குழம்பாக்கி, அம்மாளும் செஞ்சு வச்சா குழம்பது அது ஏழு ஒரு மணக்கும் அப்பா குழம்பது. பேர் வரப்படாதுன்னு ஒவ்வொருத்தரையும் செதுக்கி தான் டீம் போட்டிருக்கிறேன். இன்னைக்கு அவர் தான் நடுவர், ஆனா டீம் என்னடது மஞ்சுநாதன் குழுவினர் தான் போடுவாப்புல. காரணம் என்னன்னா அவர் எனக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு என் தாய் மாமனை விட ஒரு படி மேலா நான் தேவகோட்டை மகாராஜன் அவனை பார்க்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பணம் தான் சம்பாதிக்கிறோம், அந்த பணம் தாண்டி ஒரு உறவு இருக்குது. இன்னைக்கு சாயங்காலம் நடந்ததுங்க, காலபைரவர் கோயிலுக்கு போகணும்னு சொன்னோம். காரில் கூட்டி வந்தாங்க. அந்த பையன், நீங்க ஒரு பையன் கூட அனுப்புறீங்களா, அவர் வேற என்ன சி சிவதயால.
ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இது இது பட்டிமன்றம் தாண்டி சொல்றேன். அந்த கோயிலுக்கு போற நேரத்துல ஒருத்தர் பா விசுக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. உடனே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன் பண்ணி அங்க வர சொல்லி இங்க வர சொல்லி ஒரு ஊருக்குள்ள ஒரு பிரசிடண்ட் தலைமையில எப்படி அந்த பையனை வளர்த்தி வச்சிருக்கிறான்னு சந்தோஷப்பட்டேன். நான் எங்களுக்கெல்லாம் கூட நாங்க நின்றுட்டு இருக்கிற பதறம் கடத்தணும் அவன் பெத்த தகப்பன் விழுந்த மாதிரி. உண்மையாலுமே அந்த பையனுக்கு எங்கள் குழுவின் சார்பாக ஒரு பரிசு வழங்கலாம்னு இருக்கிற அந்த பையன் எங்க இருக்கிறப்ப இல்லையா, இது இருக்கிற விட்டு போயிட்டியா? குழந்தைகளுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், பண்பை சொல்லி கொடுக்கணும், அடுத்த மேல அக்கறை சொல்லி கொடுக்கணும், இன்னாரோட பையன் இப்படிங்கிற பேர் வாங்கணும், இன்னாரோட அப்பன்கிற பேர் அவி வாங்கணும். அப்படி அதனாலதான் வள்ளுவன் சொல்லுவாய், மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாளை புள்ள பெத்து வளர்த்துனா நல்லபடியா ஒழுக்கமா பெத்து வளர்த்துங்க. பணத்தினுடைய அருமை அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுங்க, பணத்தினுடைய பெருமை சொல்லி கொடுங்க. பணம் எப்படி சம்பாதிக்கிறது முக்கியம் இல்லை, சம்பாரிச்ச பணத்தை எப்படி சிக்கனமா செலவுறதுன்னு சொல்லி கொடுங்க. இன்னைக்கு எல்லாம் பசங்க கேட்ட வண்டி வாங்கி கொடுக்குறீங்க, குப்பரை படுத்துட்டு ஓட்டுற டுர்ருன்னு வரப்ப போனா பாத்தீங்களா, எனக்கா பாய் இத்தனை வேகமா போறானே, எவதாரி வந்து போகுது தெரியல எப்படின்னு. அப்படி போற வீட்டுக்கு வெளியே போறவன் வீட்டுக்கு வருவானான்னு தெரியாது. அல்ல வீலிங் பண்றான் ஒத்த கையில குயின்னு ஒரு வீல போற. அது கோயம்புத்தூர்ல ஒருத்தர் பண்ண வேலை எத்தனையுமே குளக்காளி வாழத்துல ஒத்த பையனை பெற்று ஒன்னே முக்கால் லட்சத்துக்கு வண்டி வாங்கி கொடுத்து ஒரே பையன் பதினேழு ஏக்கரை பூமிங்க வீலிங் பண்றோம்னு சொல்லி சுருன்னு தூக்கி கொண்டு போய் கரண்ட் மரத்துல செத்து போயிட்டேன். இன்னைக்கு வீட்டுக்கு வாரிசுங்க. அதனால நல்லபடியா பசங்க உள்ளில் வந்து கடத்தாய எங்க இருக்கிற வாரியா இல்லையோ, அப்படி நல்ல வழியா பிள்ளை பசங்களை பெற்று வளர்த்துங்க. உண்மையாலுமே உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து நான் எனக்கு மனசே இல்லைங்க. பேசும்போது அவரு நம்ம சித்தா ஆடியோஸ் பேசுறாங்க, எங்கிட்ட பேசுறது பிரபா ஆடியோஸ் தான் பேசுறாரு, நம்ம சாமி ஆடியோஸ் தான் பேசிட்டு அவர் சொன்னாரு, ஊர் ஜனங்களுக்கு இத்தனை பண்ணிட்டு இருக்கிறாருன்னா நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு சொல்லுங்க. ஏன்னா எங்க பேமெண்ட் நாங்க குறைக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம பொருள் தரமா இருக்குது, நம்ம பேமெண்ட் குறைக்கணும், குறைக்கவே மாட்டோம். அவர் இத்தனை பண்ணிட்டு இருக்காருன்னா சனத்துக்காக நீங்க கொஞ்சம் பேசி அட்ஜஸ்ட் பண்ணி பேசுங்கன்னு சொன்னாங்க. அருமை அவர்களே, அடுத்த வார்த்தை மகாராஜா என்ன சொன்னாரு தெரியுமா? அவருடைய பேமெண்ட் பேசாத, அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது வாங்கிக்கோ, அட்வான்ஸ் கூட வேண்டாம்னு சொன்னா. அவர் தான் மம்படி ஐயாயிரம் போட்டுட்டாத அப்புறம் அட்வான்ஸ் கூட வாங்காத வாங்கிக்கா வாங்கிக்காததான் மகாராஜா சொன்னாரு. இப்பேற்பட்ட ஊரும் மக்களும் மண்ணும் என்னைக்கும் நீங்காத ஒத்துமை. உண்மையாலுமே அந்த மூணு பேரை சொன்னாங்க. ஊர் ஊர் கவுண்டரு, ஊர் பெத்த, ஊர் நாயுடு,
ஆமா, ஊர் நாயுடு, ஊர் கவுடு, ஊர் கவுண்டர், P V Kasi Naidu, T Kamaraj, T Murugesan, P Murugesan.
ஒரு இப்படி மூணு பேரும் ஒத்துமையா இருந்து நான் பெருசா நீ பெருசான்னு பேசல, நம்ம ஊருடைய பெருமை பெருசுன்னு இருக்கிறாங்க. உங்கள் ஊரை போலவே தமிழ்நாட்டில் எல்லா ஊரும் இருந்தால் பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடமில்லை, போலீஸுங்கிற வாழ்க்கைக்கே வார்த்தை இல்லாத போயிடும் என்று சொல்லி இந்த வாய்ப்பை நல்கி உங்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றியை பாராட்டி, ஆள்போல் தலை தருகிறது போல் வேறொன்றி மூங்கில் போல் தலைத்து இந்த பொங்கல் நாளைக்கு காலையில் பொங்கல் பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் எல்லா மகிழ்ச்சியும் வரணும் என்று சொல்லி என் அருமை மாமா மகாராஜன் கையால் அந்த பையனுக்கு ஒரு பரிசுக்கு வா.